வணக்கம், சலாம் மலேசியா மடானி. செய்திகள் வாசிப்பது THANUSHA SIVANATHAN. மலேசியாவில் கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ் இலக்கிய துறையின் மேன்மைக்காக மலேசிய தேசிய பல்கலைக்கழகமான UKM இந்திய மாணவ பிரதிநிதித்துவ சபை வாயிலாக பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றிணைந்து இலக்கிய பயணம் எனும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகின்றன. எதிர்வரும் மே 4ஆம் நாள் இரவு 7 மணிக்கு UKM பல்கலைக்கழகத்தில் 26ஆம் இலக்கிய பயணம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சிறுகதை எழுதுதல், கவிதை எழுதுதல், புதிர் போட்டி, சொற்போர், செய்தி வாசிக்கும் போட்டி என பல்வேறு போட்டிகள் இயங்கலையில் நடத்தப்பட்டு நேரடியாக பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இவ்வாண்டுக்கான அனைத்து போட்டிகளும் தமிழ் இலக்கியத்தின் ஐம்பெரும் காப்பியம் அடிப்படையில் நடத்தப்படுவதாக இந்திய மாணவ பிரதிநிதித்துவ சபையை சேர்ந்த ஏற்பாடு குழுவினர் தெரிவித்தனர். போட்டிகளில் பங்கேற்கப்படும் சிறுகதைகளும் கவிதைகளும் தொகுத்து மலேசிய தேசிய பல்கலைக்கழகமான UKM இந்திய மாணவ பிரதிநிதித்துவ சபை மாணவர்கள் நூலாக வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாண்டுக்கான இலக்கிய பயண நூல் வெளியீடு தமிழ் பாரம்பரிய இயல், இசை, நாடக படைப்புகளுடன் வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 1997ஆம் ஆண்டில் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றிய பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் முனைவர் ராமசாமி பழனிசாமி அவர்களின் ஆலோசனையில் முதல் இலக்கிய பயணம் நிகழ்ச்சி தோற்றுவிக்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டில் திருமதி ராஜலட்சுமி சுப்பையா தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்ட இலக்கிய பயணம் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் இந்திய மாணவ பிரதிநிதித்துவ சபை மாணவர்களின் அரிய முயற்சியில் இவ்வாண்டு 26ஆம் ஆண்டாக கொண்டாடப்படுகிறது. பொதுமக்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் எதிர்வரும் மே 4ஆம் நாள் இரவு 7 மணிக்கு UKM பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் 26ஆம் இலக்கிய பயணம் நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆதரவளிக்க வேண்டுமென ஏற்பாடு குழுவினர் உளமாற கேட்டுக்கொண்டனர். நன்றி.